இந்த கதையின் தலைப்பு மனம் திரும்பிய நரிக்குறவர்கள். 1 தீமோத்தேயு 2:4. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவும் அடையவும் தேவன் சித்தமாய் இருக்கிறார். இந்த வசனத்தின்படி இந்த நாடகத்தை தேவனுக்கு முன்பாகவும் உங்களுக்கு முன்பாகவும் சமர்ப்பிக்கிறோம்.
ஓ சிங்கோ, ஓ சிங்கோ,
என்னய்யா கூவிங்க கிடக்குற?
யோ ஏம்மா, ராத்திரி நான் பேசினேன் உன் ஞாபகம் இல்ல?
ஆமா, நைட்டெல்லாம் குச்சிட்டு நிறைய பேசுற, பகல்ல கொஞ்சமா பேசுற, எதை ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ, என்ன சிங்க விளையாடாத மாமா கிட்ட.
விளையாடிட்டாலும்.
ஆமா, அங்க ஒருத்தர் வருவார் தெரியுமா, வெள்ளை தாடி வச்சுக்கின்னு கெத்தா நம்ம கிட்ட கூட காடை கவுதாரி வாங்க வருவார.
அந்த வெள்ளை தாடி வச்சுக்கின்னு கண்ணாடி போட்டுக்கின்னு அவரா
ஆ ஆ அவர் நேரு நகர்ல ஒரு கன்வென்ஷன் கூட்டம், ஒரு கூட்டம் நடத்துறாராம், கண்காட்சி நடத்துறாராம்.
கண்ட.
நிறைய ஜனம் வருமா. அங்க போன வியாபாரம் ஆகுமே. நம்ம போய் பணம் சம்பாதிக்கலாம். பணம் பணம்
யோ, நான் நைட்டை அதை கேட்டு இப்போ நான் ரெடியாக தான் ஆகிட்டவா, போகலாம்.
எதாமே நம்ம பிள்ளைங்க காணோம்.
ஏன் பிள்ளைங்களை கேட்குற?
பிள்ளைங்களை எழுப்பு, ஸ்கூலு கூட இல்லை இன்னைக்கு. அதுங்க ஒரு பக்கம் வியாபாரம் செய்யட்டும், நீ ஒரு பக்கம் வியாபாரம் செய், நான் ஒரு பக்கம் வியாபாரம் செய்யறேன்.
யோ, இன்னைக்கு தான் குழந்தைங்களுக்கு லீவு, அதுங்க தூங்கிட்டு எந்த நேரம் பணம் பணம் பணம்.
பணம் எழுப்பு.
பாரு, எந்த நேரமும் குச்சிட்டு குச்சிட்டு சாராய கல்ல வச்சுட்டு துட்ட மூஞ்ச பத்தியா மூஞ்சி. டே தூங்குதுங்க பத்தியா கண்ணாத்தி வரைக்கும். டே ஏ சம்பந்தி, ஏ சம்பந்தி, ஏந்து ஏந்து, உங்க அப்பங்காரங்க கூ கூ கூற ஏந்துக்குடி.
ஏம்மா, என்னம்மா இவ்வளவு சீக்கிரம் எழுப்பிட்ட?
ரொம்ப சீக்கிரம் ஏந்திரு.
அந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லையம்மா.
ஏய், காதுல கேச்சு உயிந்து சா வச்சிருவான் உன்னை, ஏந்திரு. வா வா, வியாபாரத்துக்கு போனோமா, வியாபாரத்துக்கு போனோமா, ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
ஓ சிங்கம், ஏதான் என் பொருள்? அந்த பீடி எங்க வச்ச?
ஆடா,
அந்த பீடி எங்க வச்ச?
ஈத்துக்குனே இருக்கும், ஆனா பீடிய விட மாட்டான். இந்த பார்.
அந்த அடுப்பு மேல வச்சுக்கிறேன் பாரு. திருவா கொஞ்சம் இசுத்தா தான் இன்பமா இருக்கும்.
ஆமா, அடுப்பு மேல வச்சிருக்க, எங்கயா இருக்குது? முந்தால உச்சி வச்சிருக்க, நீ எப்போ வேணாலும் கேட்பனு.
நீ என் சிங்கி இல்ல.
இந்த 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 புடி ரொம்ப தான்.
ஆஹா, இழுக்க இழுக்க இன்பமா இருக்கிறதே.
யோ, பீடியும் சாரையும் குடிக்கூடாது டாக்டர் உனக்கு சொல்லியிருக்காங்களே, ஏன் குடிக்கிற?
அடிபடி
ஆ, ஆ. அப்படி கூட போகுது. ம். ஏய், கிளம்பிட்டீங்களாடி?
ஏமா, ஒரு டீ கூட வாங்கி கொடுக்காம.
போகும்போது வாங்கி கொடுக்குறேன். உங்க அப்பங்காரன் காதுல கச்ச உரிச்சிடுவான், வா.
நான் முன்னாடியே போறேன், நீ பின்னாடி பிள்ளைங்களை இட்டுன்னு வா.
ஆமா, நீ முன்னாடி போனா தானே சாராய கடையில போய் துட்டை போட்டு பணம் இது சாராயம் வாங்க முடியும். மூஞ்ச பத்தி அவனுக்கு. ஏய், வாங்கடி வாங்கடி வாங்கடி. ஏனோ டீ கடைக்கார அண்ணா.
என்னம்மா, என்ன வேணும்?
10 ரூபாய்க்கு ஒரு டீ கூட.
ஐயோ, மூஞ்சிக்கு 10 ரூபாய்க்குலாம் இல்லம்மா டீ.
இந்த மூஞ்சிக்கு 10 ரூபாய்க்கு போதும், 10 ரூபாய்க்கு டீ கொடு.
கொடுத்து தொலைங்க.
இந்தா. இன்னும் கொஞ்சம் போடக்கூடாதா?
மா, ஒரு டீ 15 ரூபாய்மா. 10 ரூபாய் கொடுக்கறதே பெரிய விஷயம். இல்லைன்னா சுத்தண்ணி ஊத்திடுவேன்.
ம்ம்.
குடிங்க.
மூஞ்ச பாரு, மூஞ்ச நல்லா. வாங்கடி.
மா, காசு கொடுத்துட்டு போம்மா.
ஓ, காசு கொடுமா.
குடுமா.
என்ன அப்படி வாங்குற காய்ச்ச?
வருதுங்க பாரு காலையில, மூஞ்சிங்கள பாரு.
ம்.
ஏம்மா, 10 ரூபாய்க்கு இம்மா துண்டு டீ தான் குடுக்குறாங்களா என்ன?
ஏய், இதுவே நிறைய. அவன் சுடு தண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்துவான்னு சொன்னான்.
ஐ சிங்க, வந்துட்டியா?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
கும்பிடுறேன் சாமியா.
கும்பிடுற சாமியா.
சாமியா, கொஞ்சம் வியாபாரம் பண்ணிக்கிறோம், கொஞ்சம் உத்தரவு கொடுங்க.
செக்யூரிட்டி, செக்யூரிட்டி, இவங்க எல்லாரையும் உள்ள விடுப்பா.
ஓ சாமியா, கொஞ்சம் வியாபாரம் பண்ணிக்கணும், துட்டு வரும் எங்களுக்கு, கொஞ்சம் உத்தரவு கொடுங்க சாமியா.
நேரம் கொஞ்சம் கூடி குறைச்சா அதனால கொஞ்சம் பார்த்து போடுங்க.
ஆமா சாமி, கொஞ்சம் கூட குறையும், கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க சாமியா.
ஓவர் ஆக்டிங்கா இருக்கு.
ஓ காடை காடை காடை, ஓ கௌதாரி கௌதாரி கௌதாரி, ஓ கொக்கோ கொக்கோ கொக்கோ, ஓ சாமியா, ஓ சாமியா, காடை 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 வாங்கி சுகர் வராது, சகவாசமா இருப்ப. காடை வாங்கி சாமியா.
ஒரு 12 காடை கொடுப்பா.
ஏம்மா, ரசகர்புரம் வாங்கலையா? அண்ணன் கயிறு வாங்கலையா? பென்சில் வாங்கலையாம்மா?
வாங்கலையாம்மா? என்ன வாங்குங்கம்மா, ரசகர்புரம் வாங்கிக்கோங்கம்மா.
ஏம்மா, மானி மானி மானிம்மா, பாசு பர்ஸ் மணி மணி ஒரிஜினல் பொருள்.
ஓ சுமதியா, அம்மா உக்காந்துங்கிறாங்க. ஒரு பாசி மணி பாரு, வயிற்றுக்கு நல்லா.
ஏம்மா, அது பெந்தகோஸ்தாம்மா. போட்டு என்ன மாட்டி விட்டுறாத.
பேசிப்புமா, ரசகற்புரமா, அண்ணா கவருமா.
மா, பின்னி எவ்வளோ?
வாங்கம்மா பின்னு.
பின்னி எவ்வளோமா?
பின்னு 10 ரூபாம்மா.
அம்மா, அந்த கடையில் 5 ரூபான்றாங்க, நீ என்னம்மா 10 ரூபான்ற?
அந்த கடையில இருக்கிறதெல்லாம் மட்டமான பொருளுங்கம்மா, நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் வசதியான பொருளுங்க.
5 ரூபாய்க்கு கொடுப்பியா கொடுக்க மாட்டியாம்மா?
ஏம்மா, 5 ரூபாய்க்கு பின்னு வராது ஏம்மா. 5 ரூபாய் பின்னு 5 ரூபாய்னு கேட்குறாங்க ஏம்மா.
என்ன தாயா பார்த்தா பெரிய வீட்டு பொண்ணுமே இருக்குது மகராசியா. அவன் வச்சிருக்கிறதெல்லாம் ஒரிஜினல் இல்ல, நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் ஒரிஜினல். நீ 10 ரூபாய்க்கு வாங்கிக்க தாயி.
சரிதாம்மா.
ஏமா பார்க்க அழகா இருக்க, நம்ம மணி வாங்கி போடா.
எவ்வளோம்மா மணி?
50 ரூபாய்.
என்னம்மா 50 ரூபா சொல்ற, 20 ரூபாய்க்கு கொடுமா.
என்ன தாயி மகராசி, 50 ரூபாய் உனக்கு பெரிய ஒரு விஷயமா, வாங்கிக்கம்மா.
சரி குடுமா, நல்ல மணியா குடுமா, அந்து குந்து வந்துட போகுது.
நல்ல மணிதாம்மா.
ஏம்மா, அதுனா அவ்வளோ அழகா வாக்குது, அத்தை போய் இப்படி பொய் சொல்லி அனுப்புறீங்க?
அதுனா ஒரு சிம்ரன் மாரி இருக்குதுன்னு சொல்லி அனுப்புறியாம்மா?
அடி போடி, உங்க அப்பங்காரன் அங்க பேர் காக்கா ஊச்சி ஏத்துன்னு வந்து அந்த ஐயா கிட்ட கடை கவுதாரி வியாபாரம் பேசுறான். நான் ஒன்றும் அவளை போய் சொல்லல.
சரியாம்மா, சரிம்மா.
ஓ சிங்க.
ஏம்மா நாங்க அப்படிக்கா உக்காந்து வியாபாரம் பண்றோமா?
போ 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 போ. என்னயா சும்மா சும்மா கேட்காத, கோவம் வரும்.
ஏதாம்மா.
ம் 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 ம்.
வாங்கலையா, பின்னு வாங்கலையா, மணி வாங்கலையா?
அக்ஷய், அங்க பத்தியா கண்காட்சி நடக்குது. வா, நம்ம போய் ஏசப்பா பத்தி சொல்லலாம்.
அக்கா, நாங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம், அங்க போறோம், நீங்க எங்க கூட.
அங்கிள், அங்கிள், ஏசப்பா உங்களை நேசிக்கிறார். ஏசப்பா ஏத்துங்க அங்கிள்.
என்னம்மா டீ வாங்குறத விட்டுட்டு ஏசப்பா நேசிக்கிறேன் பேப்பர் குத்து விளையாடினுங்கிற?
அப்படிலாம் சொல்லாதீங்க அங்கிள், ஏசப்பா ரொம்ப நல்லவர்.
அம்மா, எனக்கு ரெண்டு வருஷமா எனக்கு உடம்பு சரியில்லைம்மா. நான் போகாத ஆஸ்பத்திரியில ஏறாத கோயில் இல்லைம்மா. ஆனா அந்த இயேசு நேசித்தா மட்டும் என் நோயெல்லாம் போயிடுமாம்மா?
எங்க வேணாலும் நீங்க போயிருக்கலாம் அண்ணா. ஆனா நீங்க ஒரு தடவை சர்ச்சுக்கு வந்து ப்ரே பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு சுகம் தருவாரு.
ஆமா வராங்கம்மா. இடத்த காலி பண்ணுங்கம்மா, முதல்ல எடுத்துன்னு போங்கம்மா. சும்மா வந்துருவீங்க பேப்பரை தூக்கின்னு.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
எங்க வீட்டுல இருக்கிறவங்கள என்னை நேசிக்கல, இதை ஏசு உன்னை நேசிக்கிறாராம். வேலையை பாருமா, போமா.
ஏ அக்ஷா, அங்க கொடுத்துட்டியா? அங்க டாக்ஸ் கொடுத்துட்டியா?
அவங்களுக்கு கொடுக்கணும் டாக்ஸு.
ஏசப்பா எல்லாரையும் தான் நேசிக்கிறாரு, அவங்களுக்கும் கொடுக்கணும். வா.
ஐயோ, அருண கயிறு வாங்கலையேம்மா,
ரச கற்பூரம் வாங்கலையா, அருணா கயிறு வாங்கலையா, பின்னு வாங்கலையாம்மா,
பென்சில் வாங்கலையாம்மா, அருணா கயிறு வாங்கலையாம்மா. வாமா ரெண்டு வாங்கிக்கிறீங்களாம்மா?
சரி சரி, இது இது எல்லாத்தையும் நாங்களும் வாங்கிக்கிறோம். நாங்கள் சொல்கிறது மட்டும் நீங்கள் கேட்குறீங்களா?
அது எல்லாத்தையும் நீங்களே வாங்கிக்கிறீங்களா?
நீங்களே வாங்கிக்கிறீங்களா?
ஆமாம், நாங்களே வாங்கிக்கிறோம்.
ஏம்மா, இது மொத்தமா சேர்த்து 1100 ரூபாய் வருது, நீங்களே வாங்கிக்கிறீங்களா?
கண்டிப்பாக நாங்களே வாங்கிக்கிறோம். ஆனால் நாங்கள் சொல்கிறது மட்டும் நீங்கள் செய்யணும், ஓகேவா?
நீ முதல்ல துட்டை குத்துட்டு பேசுமா, ஏமாத்திட்டு போட போற எங்களை.
எண்ணி பாருடி, 1100 ரூபாய் இருக்குதான்னு.
அதெல்லாம் இருக்குதடி.
அம்மா, நீங்கள் ஸ்கூல் போகாமல் ஏன் இந்த வேலை செய்கிறீங்க?
நாங்க பள்ளிக்கூடம் போறோமா, எங்களுக்கு இன்னைக்கு விடுமுறைன்றதுனால எங்க அப்பாக்காரன் எங்களை கூட்டின்னு வந்து வியாபாரத்துக்கு கூட்டின்னு வந்துட்டாருமா.
ஏன் உங்க வாழ்க்கை ஃபுல்லா இந்த தொழில் தான் நீங்க செய்ய போறீங்களா?
ஏமா எங்களை பார்த்தா இந்த வியாபாரம் செய்யற மாதிரியா இருக்குது? நாங்கெல்லாம் படிச்சு முன்னேற தேவையில்லையா? இன்னைக்கு பள்ளிக்கூடம் விடுமுறைன்னு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்களை இஸ்துன்னு வந்துட்டாங்கம்மா.
சரி, நான் ஒன்று சொல்கிறேன், அதை செய்வீங்களா?
என்னம்மா சொல்ல போறீங்க நீங்க?
நீங்கள் ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளுங்க, அவங்க வாழ்க்கையை மாற்றுவார். உங்கள் அப்பா அம்மா, உங்கள் குடும்பம், உங்கள் அப்பா எப்படி இருக்காரு, உங்கள் அம்மா எப்படி இருக்காரு, உங்கள் படிப்பு எல்லாத்தையும் அவர் மாற்றுவார்.
ஏம்மா இருக்கிற அப்பாவே குடிச்சு போட்டு கவுனு கிடக்குறாருமா, என்னம்மா ஏசப்பாவை ஏத்துக்க சொல்ற?
இருக்கிற அப்பாவே மேய்க்க முடியல, ஏசப்பா சொல்றியாம்மா?
நீங்க உங்க ஏசப்பா வாழ்க்கையில ஏத்துக்கினீங்கன்னா உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். மரிச்சவரை கூட அவரால் உயிரோட எழுப்ப முடியும். நோய்களெல்லாம் அவரால் சுகமாக்குவாரு.
தே, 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 யாரு நீங்களா? ஏந்து ஏந்து ஏந்து.
ஏம்மா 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 இருமா, உக்காருமா, வாமா.
ஏ வியாபாரத்தை கெடுக்கிறாடி.
ஏம்மா எல்லாத்தையும் இவங்களே வாங்கிக்கிறாங்கம்மா.
வாங்கிட்டாங்களா? என்ன சொல்றாளுங்க?
அவங்க இயேசுவை பத்தி சொல்றாங்கம்மா.
தே உங்க அப்பங்க அதுல கேட்டா உங்களை உரிச்சி தோலை உரிச்சி காய வச்சு ஏந்த ஏன் ஏச்சப்பா எங்க குலதெய்வம் நிறைய ஏன் ஏன் ஏன்
அப்படிலாம் சொல்லாதீங்க ஆண்டி.
எப்படி சொல்ல சொல்றேன்? ஏந்திரமா என் வீட்டுக்காரன் காதுல கேட்டுச்சு வைக்க மாட்டான். வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஓ சிங்கா, என்ன வியாபாரம் நடந்ததோ?
என்னயா? ஆ நல்லா தான் நடந்துச்சு வா.
எங்க பணம் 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 கொலை கொலை.
ஆ பணம் பணம் இருக்குது, பணம் இருக்குது, இருக்குது இருக்குது.
அம்மா, இவங்கெல்லாம் யாரு?
இன்னும் நீங்கள் போகலையாம்மா?
அங்கிள் அங்கிள், ஏசப்பாவை ஏத்துக்கோங்க.
என்னது அங்கிளா? என்னது என்னடி சொல்றாங்க?
பாடிய பாடிய பாஸ்.
அங்கிள், ஏசப்பாவை ஏத்துங்க அங்கிள். ஏசப்பா ரொம்ப நல்லவர் அங்கிள்.
அட வேலையை பார்த்துன்னு போமா, நீ வேற. எங்க கோலம் என்ன, எங்க கோத்திரம் என்ன? நாங்க கருப்பு சாமி கும்பிடுறோங்க. சொல்ல போத உடம்புல பாரு எரியுது, ரத்தம் கொதிக்குது, நரம்பு பொடைக்குது, வாயில முழுங்கி மூக்குல எடுக்கிறவங்க கத்திய. அந்த பரம்பரையில வந்தவங்க ஏசப்பாவை ஏத்துக்க எங்களை ஜாதியை விட்டு துரத்திடுவாங்கம்மா. என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா என் ஜாதியில. நீங்க கிளம்புங்கம்மா.
அங்கிள், ஏசப்பா தான் உண்மையான தெய்வம் அங்கிள். அவரை ஏத்துங்க அங்கிள்.
ஏய், உன்னை துப்பாக்கி எல்லாம் சுட்டுடுவேன்.
ஏ போங்கடி, துப்பாக்கியால அந்த ஆளைய சுட்டாம வைக்க மாட்டான், போங்கடி.
ஏசப்பா அந்த குடும்பத்தை கண்டிப்பா சந்திப்பாரு.
ஆயா போலாம்.
நீங்க என்ன பிடிச்சிங்க, முடியல சிங்க. கொஞ்சம் ஓவரா கொஞ்சம் அப்படி பணம் வந்தா ஏ
ஏமா இந்த ஆளுன்னா இப்படி ஆடுறாரு, புல்லா போட்டுட்டு இருக்கிறாரா என்ன பிடிக்க கூட முடியல.
சம்பாதிச்சு சம்பாதிச்சாமா சாராய கல்ல வச்சிட்டாண்டி. யோ இல்லையா?
முடியல, பிடிக்க முடியல உன்னை எங்களால.
உக்காரு. ஏமா என்ன ஆச்சு?
சம்பாதிக்கிற சம்பாத்தி எல்லாம் எப்படி குடிச்சு கேத்து போட்டுற போல இருக்குது. எங்களை யாரு கரை சேர்க்கறது?
இருடி இருடி. அப்பா அப்பா பீடி பிடிக்க வேணான்னு சொன்னேன்னு சாமி, என்ன ஆச்சு உனக்கு?
எப்பா எழுந்திருப்பா, என்னப்பா உனக்கு ஆச்சு?
இருடி இருடி இருடி, புரி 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 புரி.
என்னமா இது?
போன தெய்வம் காலடிமான்னு உங்க அப்பனுக்கு ஏதாச்சும் சுகம் குத்துறோம்.
ஏமா அத போட்டுமே ஒண்ணும் வரலையா அந்த ஆளுக்கு?
ஐயோ ஏம்மா மூச்சு பேச காணுமா?
ஐயோ சாமியா சாமியா, எப்பா யாருன்னா டாக்டரை வந்தா கூப்பிடுங்களேன்.
ஓ நைனா நைனா நைனா,
ஐயோ
நான் தான் டாக்டர் என்னாச்சுன்னு பார்த்து சொல்றேன்.
பார்த்தா தெரியும்.
எங்க நைனாக்கு என்னாச்சுன்னு கொஞ்சம் பாருங்க டாக்டர்.
உயிர் பொழைக்க வச்சிருங்க டாக்டர்.
அம்மா, இவர் செத்து 5 நிமிஷம் ஆயிடுச்சுமா.
அட பாவி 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 பாவி, என்னை விட்டு போயிட்டியே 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 போயிட்டியே.
நைனா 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 நைனா
அப்ப சொன்னேன் பிள்ளைங்க மேல பேங்க்ல போய் பணம் போட்டுன்னு எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் சாராய்கள்ல வச்சு அவன் எனக்கு பிஞ்சு நான் கொடுக்க போறான். நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
நைனா நைனா நைனா.
எந்திர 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 எந்திர. நான் என்னத்த பண்ணுவேன், என்னத்த பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன் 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 பண்ணுவேன். செத்து போயிட்டியடா.
ஏமா அந்த பொண்ணுங்க வந்து செத்து ஒரு உயிரோட எழுப்பு வந்துச்சுங்களே, அதுங்களை போய் ஈத்துங்க வரட்டா நானு?
ஈத்துனா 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 நான் என்ன சொல்லுவேன்?
எக்கா எக்கா, எங்க அப்பனை வந்து பாருங்கக்கா, எங்க நைனா எப்படி கிடக்குறாரு பாருங்கக்கா.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுமா?
இருமா இருமா இருமா. ஏக்கா எங்க நைனா சேர்த்து போட்டாருக்கா.
என்னாச்சு அவருக்கு?
நீங்க சொன்னீங்களா ஏசப்பா மரிச்சவங்களா உயிரோட எழுப்புவார்னு. எங்க நைனா மூச்சு பேச்சு இல்லாத கிடக்குறாருக்கா, ஏதாவது பண்ணுங்கக்கா.
சரி, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க ப்ரேயர் பண்றோம்.
பரலோகத்தின் காட்சி. அவர் மரித்து விட்டார். பரலோகத்தில் என்ன நடக்கிறதுன்னு காண்போம்.
ஆ, நீங்கெல்லாம் யாரு?
நாங்கெல்லாம் தெய்வ தூதர்கள்.
இது என்ன இடம்? என் பிள்ளைங்க ஏதா, என் பொண்டாட்டி ஏதா? நான் எந்த இடத்துல வந்துக்கிறேன்?
இது உன் வீடும் கிடையாது, நீ வாழ்கிற பூமியும் கிடையாது.
அப்போ இது என்ன இடம்?
இதுதான் பரலோகம்.
ஐயோ, அது யார் அவரு? அவர் யார் அவரு? பிரகாசமா இருக்குது, என்னால் அவரை பார்க்கவே முடியலையே. அவர் யார் அவரு?
அவர்தான் இயேசு.
ஆ, பூமியில அந்த பிள்ளைங்க சொல்லிச்ச அந்த இயேசு இவர் தானா? ஐயோ, நான் பார்க்க முடியலையே, அந்த இயேசு என்னால பார்க்க முடியலையே, என் கண்ணெல்லாம் கூசுதே. ஆ, ஆ.
தேவ தூதர்களே, இவன் பூமியில் செய்த நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன?
தேவனே, இவன் பூமியில் ஒரு நன்மையும் செய்யவில்லை, தீமை மட்டுமே செய்துள்ளான்.
அப்படி என்ன தீமை செய்தான் இவன்?
சண்டையும் குடி, போதை, மனைவி பிள்ளைகளை போட்டு அடிப்பது போன்ற பல தீமைகளை செய்தான். நன்மை ஒன்றும் செய்யவில்லை தேவனே.
ஏ பொல்லாத சாத்தானே, உனக்கு என்ன வேலை இங்கே?
தேவனுடைய குமாரனாகிய பரிசுத்தரே, இவன் பூமியில் வாழ்ந்த நாளெல்லாம் எனக்காகவே வாழ்ந்தான். இவன் என்னோடு அனுப்பும், இவன் எனக்கு சொந்தமானவன்.
ஏ சாத்தானே, நீ எனக்கு கட்டளையிடாதே இவன் உன்னுடையவன் என்று.
மெய்யான தேவனாகிய இயேசு கிறிஸ்துவே, நீர்தான் தேவன். ஆனால் பூமியில் இவன் என்னை தெய்வம் என்று வணங்கினான். எனக்கு பலியிட்டு ஆராதனை செய்து பொங்கல் வைத்து பூஜித்தானே, அவன் எனக்கு சொந்தமானவன். அவனை என்னிடத்திற்கு அனுப்பு.
ஆ, உனக்கான ஆராதனை செய்த, உனக்கா பூஜை போட்ட, உனக்கா நான் விரதம் இருந்தேன்.
கர்த்தாதி கர்த்தாவே, நான் இருக்க வேண்டிய இடத்தில் மனிதர்களை வைத்து எனக்கோ நரகத்தை கொடுத்து வேதனைகளையும் கூட்டி கொடுத்து, நான் இல்லாத இடத்தில் மனிதர்களை இருக்க விட மாட்டேன். பூமியில் இருக்கிற அனைத்து மனிதர்களும் எனக்குரியவர்கள். நான் அவர்களை என் பக்கமாய் இழுத்துக் கொள்வேன்.
ஆ, நீ இருக்கிற இடம் எது?
மானிடா, என் இடத்தை நீ பார்க்க வேண்டுமா? அதோ பார்.
ஐயோ, அந்த இடம் எனக்கு வேணாம். எனக்கு பயமா இருக்குது. எனக்கு அந்த இடம் வேணாம். ஐயோ, ஜனங்க எறிறாங்களே, மூக்குல நாக்குல ஐயோ புழு கொட்டுதே. எனக்கு வேணாம், அந்த இடம் எனக்கு வேணாம். எனக்கு பயமா இருக்குது. எனக்கு அந்த இடம் வேணாம். எனக்கு அந்த இடத்துல அனுப்பிடாதீங்க. எனக்கு பயமா இருக்குது. இயேசுவே, என்னுடைய பாவங்களை மன்னித்து அந்த இடத்துக்கே நான் அனுப்பிடாதீங்க.
இவன் எனக்கு சொந்தமானவன், இவனை என்னோடு அனுப்பு.
ஏ பொல்லாத சாத்தானே, இவனை அனுப்பி பூமியில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவேன். அப்பால போ சாத்தானே.
ஆ, எரியுதே.
இதோ உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. பூமியில் போய் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்து.
ஆ, நான் பரலோக ராஜ்யத்தை பார்த்தேன், மகிமையை பார்த்தேன், அங்க இயேசுவானவரை பார்த்தேன். அவர் எனக்கு ஜீவனை கொடுத்து பூமிக்கு மறுபடியும் அனுப்பிட்டாரு. அவருடைய சத்தியத்தை நான் சொல்லணுமா?
ஏ, உங்க அப்பா பழசிக்கினாரு. ஐயோ, நம்ம குலதெய்வம் ஒண்ணு சும்மா சும்மா. ஆஹா, அதெல்லாம் தெய்வம் இல்லை. ஏசப்பா தான் ரொம்ப தெய்வம்.
ஏமா ஏமா, நீங்க சொன்ன ஏசப்பா எங்க அப்பாவை உயிரோட எழுப்புனதுக்காமா, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
நாங்க அந்த ஏசப்பாவை எங்க குடும்பமா ஏத்துக்கிறோமா.
நாங்க வாரம் வாரம் அந்த சர்ச்சுக்கு வரோம்மா. நாங்க
அம்மா, என்னை மன்னிச்சிருமா. நீங்க சொல்லும் போது நான் ரொம்ப அற்பமா எடுத்துட்டேன். ஆனா நானும் இனி டெய்லியும் சர்ச்சுக்கு வரேம்மா.
நான் டாக்டரா இருந்து சொல்றேம்மா, இது சரித்திரமே இல்லைம்மா. நான் இப்போ எவ்வளவு பேருக்கோ ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கேன். ஆனால் செத்து போனவங்களாம் உயிரோடு எழுப்புனதா சரித்திரமே இல்லை. நானே ஏசப்பாவை ஏற்றுக்கொள்கிறேம்மா.
ஓ சிங்க, நான் வந்துட்டேன் சிங்க. எப்படிங்கிற?
பரம்பரை பாட்டு பாடலாமா?
பாடலாம் சிங்க. ஹாய், பரம்பரை பாட்டு ஒன்று பாடு.
பாடி போடுவோம் நைனா.
குஷி பண்ணிட்டு போலாமு.
நாங்க இயேசுவை ஏத்துக்கின்ற ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்க வந்த ஜாதிதானுங்க. நாங்க இயேசுவை ஏத்துக்கின்ற ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்க வந்த ஜாதிதானுங்க. நாங்க இயேசுவை ஏத்துக்கொண்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்க வந்த ஜாதிதானுங்க. டமுக்குட காடியாலோ டிமுக்குட காடையாலோ டமுக்குட காடியாலோ டிமுக்குட காடையாலோ.
ஓ சிங்க, ஓ சிங்கா,
ஓ சாமியாய், ஓ சாமியாய்.
நல்லா.